அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் உங்கள் B&T Media YouTube channel ஒவ்வொரு முறையும் பல்வேறு விதமான போட்டிகளை நடத்தி கொண்டு வருகிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை சிறார்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்லும் விதமாக கடந்த 2-3 ஆண்டுகளாக குழந்தைகளுக்கான போட்டிகளை இந்த B&T Media நடத்தி கொண்டு வருகிறது. அதன் வரிசையில் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது ஒரு பேச்சு போட்டியை இந்த B&T Media YouTube channel ஏற்படுத்தியிருக்கிறது. சமுதாயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல்வேறு விதமான இட்டுக்கட்டுகள் வந்து கொண்டிருக்கிற தருவாயில் நபிகள் நாயகத்தை பற்றி குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாண்புகளை இந்த குழந்தைகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக B&T Media YouTube channel Muhammad சல்லல்லா உலகம் போற்றும் உத்தமர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் ஒரு பேச்சு போட்டியை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த போட்டியிலே 10 விதமான தலைப்புகள் கொடுக்கப்படும். இந்த 10 தலைப்புகளிலிருந்து ஏதேனும் ஒரு தலைப்பை எடுத்து உங்களுடைய குழந்தைகள் பேச வேண்டும். அந்த தலைப்புகள்: அண்ணல் நபியின் அழகிய நற்குணம், இரண்டாவது மாநபி கற்றுத்தந்த மனித நேயம், மூன்றாவது வணக்கத்தை வழக்கமாக்கிய வள்ளல் நபி, நாலாவது அண்ணலார் கட்டமைத்த அழகிய சமூகம், ஐந்தாவது குழந்தைகளை நேசித்த பெருமானார், ஆறாவது அண்ணலாரின் எளிய வாழ்க்கை, ஏழாவது உம்மத்தை நேசித்த உத்தம நபி, எட்டாவது கருணை மிக்க காத்தமுன் நபி, ஒன்பதாவது பெண்ணினத்தை பெருமைப்படுத்திய பெருமானார், பத்தாவது சோதனைகளை சகித்து கொண்ட சர்தார் நபி. இந்த 10 தலைப்புகளிலிருந்து ஏதேனும் உங்களுக்கு பிடித்தமான ஒரு தலைப்பை எடுத்து உங்களுடைய குழந்தைகள் பேச வேண்டும். இந்த போட்டிக்கான விதிமுறைகள் என்று பார்த்தோமேயானால், முதலாவதாக பேசக்கூடிய போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள் 13 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஃபோனிலே நீங்கள் உங்கள் குழந்தைகளுடைய பேச்சை வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்ப வேண்டும். வீடியோ எடுக்கும் பொழுது ஃபோனை நீள வாக்கில் வைக்காமல் இவ்வாறு அகல வாக்கில் வைத்து உங்களுடைய வீடியோக்களை, குழந்தைகளுடைய வீடியோக்களை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும்.
இந்த வீடியோக்களை பதிவு செய்கிற பொழுது எந்த விதமான இரைச்சல்கள் இல்லாமல், குறிப்பாக வீட்டுகளிலே ஓடக்கூடிய ஃபேன்கள், மிக்சிகள், இப்படி இரைச்சல் சத்தத்தை தரக்கூடிய எந்த கருவிகளையும் போடாமல், ஃபேன்கள் ஓடிக்கொண்டால் ஃபேனை அமர்த்திவிட்டு ஆஃப் செய்துவிட்டு நீங்கள் வீடியோ எடுக்க வேண்டும். அடுத்தபடியாக நீங்கள் எடுத்த வீடியோவை எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப வேண்டும். 8682008077 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்ப வேண்டும். மீண்டும் சொல்லுகிறேன், 8682008087 8077 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்ப வேண்டும். வாட்ஸ்அப் எண்ணிற்கு அந்த வீடியோவை அனுப்புகிற பொழுது குழந்தைகளுடைய பெயர், தந்தை பெயர், ஊரின் பெயர், குழந்தையின் வயது, இந்த 10 தலைப்பில் எந்த தலைப்பிலே அந்த குழந்தை பேசியிருக்கிறதோ அந்த தலைப்பு, அதோடு அந்த குழந்தையின் போட்டோ ஆகியவற்றை நீங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்ப வேண்டும். அடுத்தபடியாக உங்களுடைய வீடியோவை எங்களுடைய B&T Media YouTube சேனலிலே நாங்கள் பதிவிடுவோம். அந்த பதிவு செய்யப்பட்ட லிங்கை உங்களுக்கு நாம் கொடுப்போம். அந்த லிங்கை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் செய்து அவர்களையும் பார்க்க செய்ய வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிற அந்த விஷயங்களை இந்த உலக மக்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் இறுதியாக இந்த போட்டியிலே நன்ற முறையில் பேசிய குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்படும். அன்பான தாய்மார்களே, இந்த குழந்தைகள் அவர்கள் பரிசு பெறுவதற்காக இந்த போட்டிகள் என்றல்லாமல் இந்த போட்டியின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிற அந்த நல்வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் தந்திருக்கிறான் என்ற எண்ணத்தை அந்த குழந்தைகளுக்கு ஊட்டுங்கள். பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பதைப் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பேசுகிற எல்லா நாவுகளும் நாளை நறுமணம் உடைய நாவாக, கஸ்தூரி மணக்கிற நாவாக இருக்கும். அல்லாஹு தாலா நம்முடைய குழந்தைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அறிந்து அவர்கள் சொன்ன வழியிலே வாடுகிற நசீபை நம்முடைய குழந்தைகளுக்கு அல்லாஹ் தந்தருள்வானாக. வீடியோக்களை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் இந்த மாதத்துடைய இறுதி 31ஆம் தேதிக்குள் உங்களுடைய வீடியோக்களை நீங்கள் அனுப்ப வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.